அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர்லேருந்து எஸ் தியாகராஜன். இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு குரு சண்டாள யோகம். குரு சண்டாள யோகம்னாலும் ஒன்று தான், குரு சண்டாள தோஷம்னாலும் ஒன்று தான். இது என்ன, இந்த இந்த குரு சண்டாள யோகம்னா என்ன, அது எந்த மாதிரி வகையில் நம்மளை பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு அப்படிங்கிற பெரும்பணம், நல்ல நேரம், சுபகாரியம், குழந்தை பாக்கியம், பூர்வீகம், குலதெய்வம் இதெல்லாமே சேர்ந்து ஒரு சுபமான விஷயமான குரு பகவானை ராகு பகவான் முழுங்கிறது, ராகு பகவான் மறைக்கிறது. ராகுங்கிறவர் வந்து வந்து நிழல் கிரகம், இவர் வந்து மறைக்கிறது. இது வந்து குருனுடைய நட்சத்திரத்தில் ராகு இருந்தாலும் சேம் இதே தான், ராகு நட்சத்திரத்தில் குரு இருந்தாலும் இதே தான், குரு பார்வையில் ராகு இருந்தாலும் இதே தான், ராகு பார்வையில் குரு இருந்தாலும் இந்த குரு சண்டாள யோகம் உங்களுக்கு வேலை செய்யுது. இவங்க எப்படியெல்லாம் தப்பிச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானாலேயே குரு பகவான நன்மையை பெற்ற ராகு கடைசியில் குருவுக்கே தீமை செஞ்சு கொண்டு வர்றார். குருவுக்கே தீமை செய்யும் போது அவர் எப்பேற்பட்ட தோஷம் அது. அந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிறது அந்த குரு சண்டாள யோகம் அப்படிங்கிறது. இவங்க வந்து பொருளாதார ரீதியாக குண குருன்னா காசு பணம் இல்லையா, காசு பணம், நல்ல நேரம், அந்த கௌரவம், கெத்து, இது எல்லாமே இருக்குது குருக்கிட்ட, குரு பகவான் குரு ஆதிக்கம் உள்ளவங்ககிட்ட. இவங்ககிட்ட ராகு பகவானுடைய அந்த எண்ணங்கள் எல்லாம் போய் அத்தனை மறைக்குது. அப்போது ஒரு காலகட்டத்தில் இவங்க பணத்தை, காசு பணத்தை சேர்த்தி வைக்கலைன்னா குரு சண்டாள யோகம் ஒன்றும் இல்லாமல் நிராயுத பாணியாக பண்ணி போடும். குருவும் ராகுவும் சேர்க்கை உள்ளவங்க, குரு நட்சத்திரத்தில் ராகு, ராகு நட்சத்திரத்தில் குரு, இந்த மாதிரி குருனுடைய காம்பினேஷனில் பார்வையிலையோ அல்ல சேர்க்கையிலையோ குரு நட்சத்திர சாரம் வாங்கியோ இருந்துச்சுன்னா அந்த குரு சண்டாள யோகம் பயங்கரமாக வேலை செய்யும். இவங்க இதை பார்த்துட்டு முன்கூட்டியே எல்லா எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் தெளிவாக இருந்துட்டாங்கன்னா பின்னாடி வாழ்க்கை நல்லா இருக்கும். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா சேஃப்டி முக்கியம்னு சொல்ல வரேன். இதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.